அனைவருக்கும் வணக்கம் ரிஷபராசினியர்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் இருக்குது குறிப்பா பொறுத்த வரைக்கும் சூரியன் உச்சத்தில் எழுதிய முதல் ரிஷபராசிக்கு இனிமேல் தான் மெயின் பிக்சரே என்ற அளவிற்கு மற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்குதுங்க அது மட்டும் இல்லாமல் இந்த சூரிய பயிற்சியை பொறுத்த வரைக்கும் சூரிய பகவான் ராகுவோடு இணைந்து சஞ்சரித்த காலகட்டங்கள் நீங்கி மீனராசியை விட்டு மேசராசிக்கு பயிற்சி ஆகிறாரு அங்கு உச்சம் அடையக்கூடிய என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி சூரிய பகவானை பற்றி சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் வீடு வரை உறவு வீதி வரை மனைவி காடுவரை பிள்ளை கடைசி வரை யாரோ என்ற நிலை உச்சம் பெறும் சூரியனால் பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இனி யோகத்தின் உச்சியில் உச்சபட்ச வளர்ச்சி நிறைந்த சூரிய பெயர்ச்சி பலன்கள் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியன் யோக நிலையில் இருந்தால் தலைமை பதவி தானாக தேடி வரும் உலகமே திரும்பி பார்க்கும் வகையில் குன்றின் மேல் ஈட்ட விளக்கு போல புகழால் பிரகாசமடைவார்கள் அரசு அதிகாரம் தானாக தேடி வரும் சிறந்த நிர்வாகி என இவர்கள் பெயர் எடுப்பார்கள் சூரியன் தந்தைக்காரகன் என்பதால் தந்தையினுடைய பாசம் அபரிமிதமாக இருக்கும் தந்தை வழி சொத்துக்கள் கைக்கு வரும் மனதைரியம் அதிகரிக்கும் எடுத்த முயற்சியில் உறுதியாக இருப்பார்கள் இந்த பிரச்சனைகளையும் சமாளிக்கும் மன தைரியம் சூரியன் தருவாரு சூரியன் ஆத்ம காரகன் உடலும் உள்ளத்திற்கும் சக்தியை தருபவர் அவரே ஜாதகத்தில் பலமில்லாமல் இருந்தால் உடல் உஷ்ணம் ஏற்படும் சூர்வாக இருப்பார்கள் கண் பார்வை கோளாறு ஏற்படும் தலைவழி தலை சுற்றல் ஏற்படும் சூரியனால் என்னென்ன யோகங்கள் வரும் என்று பார்க்கலாம் நவகிரகங்கள்ல ஒன்றான சூரியனால் நமக்கு பலவிதமான நன்மைகள் ஏற்படுது அவ்வாறு சூரியனால் ஏற்படும் யோகங்கள் என்ன என்று பார்க்கும்போது ஒன்று வாசி யோகம் மற்றொன்று வேசியோகம் வசியோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு பனிரெண்டில் சந்திரன் ராகு கேதுவை தவிர மற்ற ஐவர்களான புதன் குரு சுக்ரன் சனி இவர்களில் ஒருவர்கள் இருந்தார்கள் என்றால் அது வசி யோகத்தில் பிறந்தவர்கள் என்று அர்த்தம் இந்த யோகத்தில் பிறந்தவர்கள் உலக புகழ் பெறுவார்கள் நல்ல குணமும் இனிமையான வார்த்தைகள் தரும் தர்மம் செய்வதில் அதிக ஆர்வம் கொண்டவர்கள் அமைச்சர்கள் அரசாங்க உயர் பதவி உயர்ந்த அந்தஸ்தை அடையக்கூடியவர்கள் மற்றொன்று வேசியோகம் இந்த வேசி யோகத்தை பொறுத்த வரைக்கும் ஒருவருடைய ஜாதகத்தில் சூரியனுக்கு இரண்டில் சந்திரன் ராகு கேதுகள் தவிர மற்ற கிரகங்கள் இருந்தால் இந்த வேசி ஆகும் இந்த வேசி யோகத்தில் பிறந்தவர்கள் அழகானவர்கள் இனிமையாக பேசுவார்கள் தைரியசாலிகளாகவும் இருக்கக்கூடியவர்கள் தந்தையுகள் புகழ் இருப்பார்கள் உறவினர்களுக்கு உதவக்கூடியவர்களாக இருப்பார்கள் இவர்கள் பணத்தை சேமிக்க பழகிக்கொள்ள வேண்டும் அது மட்டுமில்லாமல் சூரியனுக்கு முன்னும் பின்னும் பஞ்ச மகாபுருஷ கிரகங்கள் தனித்தோ அல்லது இணைந்திருந்தாலோ யோகமும் இது சந்திரனுடைய துருதரா யோகத்தை போன்றது இது எண்ணற்ற நன்மைகளை சுப பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும் பேச்சு உள்ளவர்களாக விளங்குவார்கள் கொடி எல்லா விதத்திலும் கெட்டிக்காரர்களாக விளங்குவார்கள் தைரியசாலிகள் உறவினர்களுக்கு உதவி செய்வார்கள் அனைவரும் இவர்களை பாராட்டக்கூடிய அளவிற்கு நடந்து கொள்வார்கள் அடுத்து ரவிச்சந்திர யோகம் சூரியனும் சந்திரனும் ஒருவருக்கொருவர் பரஸ்பர கேந்திரத்தில் இருந்தால் வரிஷ்ட யோகம் திரிகோணத்தில் நின்றால் சமயோகம் உபஜயஸ்தானத்தில் இருந்தால் அதமயோகம் என்று கூறப்படுகிறது இந்த யோகம் பெற்றவர்கள் அரசியல் செல்வாக்கு லாபங்கள் நுண்ணறிவு ஞாபக சக்தி பேச்சு திறன் கிட்டும் வெற்றி சமயோகமாக இருந்தால் பலன்கள் இவற்றிலிருந்து குறையும் தீமை எதுவும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் குருடு மனநல பாதிப்பு அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு சூரியனுக்கு இரண்டில் சந்திரனும் அல்லது லக்னத்திற்கு சூரியனும் இரண்டில் புதனும் பதினொன்னில் சந்திரனும் இருந்தால் குரு சந்திரனுக்கு நாலு ஏழு பத்தில் இருந்தால் பாஸ்கர யோகம் அமையும் இதனால் தைரியசாலிகளாகவும் உயர்ந்த அந்த உள்ளவர்களாகவும் இருப்பார்கள் சகல சாஸ்திரங்களை வர்களாக விளங்குவார்கள் மேடை பேச்சாளர்கள் மன மகிழ்ச்சி உள்ளவர்கள் தனது தொழிலை சிறப்புடன் செய்யக்கூடியவர்களாக விளங்கக்கூடியவர்கள் அடுத்து பார்க்க போவது திரிலோஷன யோகம் சூரியன் சந்திரன் செவ்வாய் ஒருவருக்கொருவர் திருகோணங்களில் இருந்தால் திரிலோஷண யோகம் அமையும் இந்த யோகத்தால் சிறந்த சிந்தனையாளர்கள் சிறந்த பேச்சாளர்கள் சகோதரிகளுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள் பிறரை எளிதில் எடை போடக்கூடியவர்கள் அதிக செல்வம் மற்றும் நீண்ட ாக விளங்கக்கூடியவர்கள் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் இந்த குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை ஏப்ரல் தேதி சூரியன் மீனராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சியாகி ஆகி மேசராசியில் செஞ்சரிக்கும் குருவுடன் சூரியன் இணைவதுதான் இந்த அற்புத சக்தி வாய்ந்த யோகத்தை ஏற்படுத்துகிறது இது எவ்வளவு சிறப்பான கிரக சேர்க்கை மற்றும் இதனால் அதிகபட்ச பலன்களை நாம் பெறுகிறோம் அந்த வகையில் இந்த குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கையின் காரணமாக எண்ணற்ற நன்மைகள் நம்மளுடைய வாழ்வில் ஏற்படுகிறது ஒவ்வொரு கிரகமுமே ஒரு குறிப்பிட்ட காலம் ஒரு ராசியில் சஞ்சரிக்கும் இதில் அதிவேகமாக சுழலும் கிரகம் சந்திரன் என்பது குறிப்பிடத்தக்கது சந்திரன் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு செல்வதற்கு இரண்டரை நாட்கள் ஆகும் அதிகபட்சமாக இரண்டரை ஆண்டுகள் ஆகும் ஒரு ராசியில் இருப்பது சனி கிரகம் இதுபோல வெவ்வேறு காலகட்டத்தில் ஏற்படும் காலகட்டத்தில் ஏற்படும் பயிற்சியில் கிரகங்கள் ஒரு ராசியில் ஒவ்வொன்றாக இணைவது அற்புதமான யோகங்களையும் ஒரு சில நேரத்தில் அசுபமான யோகங்களையும் உண்டாக்கும் மிக மிக சுபிச்சமான மற்றும் சக்தி வாய்ந்த யோகம் என்று குறிப்பிடும் போது குரு மற்றும் சூரியன் இணைவை கூறலாம் குரு மற்றும் சூரியனுடைய சேர்க்கை பல யோகங்களில் இணைவுக்குரிய பலன்களை கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது அது போன்ற ஒரு சேர்க்கை தான் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் இந்த சூரியன் மற்றும் குருவினுடைய சேர்க்கை இதனால் பதவி உயர்வு ஊதிய உயர்வு உத்தியோகத்தில் சில முன்னேற்றங்கள் பொருளாதார முன்னேற்றங்கள் வசதி வாய்ப்பில் முன்னேற்ற என எதிர்பாராத பல முன்னேற்றங்கள் நிறைந்த ஒரு சேர்க்கையா இந்த சூரியன் மற்றும் குருவினுடைய சேர்க்கை அமைந்திருக்கிறது சில காலங்கள் மட்டுமே இந்த சேர்க்கை நீடித்தாலும் இந்த காலகட்டங்கள்ல எண்ணற்ற பல முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் என்பது குறிப்பிடத்தக்க ஒரு நிகழ்வாக அமைந்திருக்கிறது இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சூரிய பகவான் உச்சம் பெற்று காரணமாக என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும்போது ராசிநாதனான சுக்ரன் ஒன்பதாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தில் தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க இதனால கலைஞர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க இருக்குது இவ்வளவு நாட்களாக வாய்ப்புகளை தேடி நீங்கள் அலைந்த காலம் போய் வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமா இக்காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க மனைவி உறவுகளில் ஏற்பட்டு வந்த சிறு சிறு சண்டை சச்சரவுகள் அபிப்பிராய பேதங்கள் அனைத்துமே நீங்கி இருவருக்குள்ளும் அன்பும் அந்யோன்யமும் அதிகரிக்க இருக்குது அதே போல இல்லத்தில் சுப நடப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க இவ்வளவு நாட்களாக திருமணம் இது வளைகாப்பு சுபகாரியங்கள்ல ஏற்பட்டு வந்த சிறு சிறு தடங்கல்கள் தாமதங்கள் நீங்கி சிறு முயற்சியிலேயே தொழில் வளம் சிறப்பாக இருக்குங்க பொது வாழ்வில் உள்ளவர்களுக்கு நல்ல அனுகூலம் கிடைக்குங்க திறமைக்கு அங்கீகாரம் கிடைக்குங்க உத்தியோகத்தில் புது வாய்ப்பு கிடைக்க இருக்குது கேது பல புண்ணிய தலங்களை தரிசி வாய்ப்பினை உங்களுக்கு வாரி வழங்க இருக்கிறாரு இதனால் ரிஷபராசியை சேர்ந்த ஒரு சிலர் தீர்த்து தலையாத சராசரி சிந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்க இருக்குதுங்க உடன்பிறப்புகள் உங்களுக்கு உதவிகரமாக அமையிருக்கிறாங்க இடமாற்றங்கள் நன்மை உண்டுங்க இந்த மாற்றங்களை ஏற்றுக்கொள்ளுங்க என இந்த மாற்றங்களின் காரணமாக எண்ணற்ற முன்னேற்றங்கள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்குதுங்க ரிஷபராசினியர்கள் இந்த சூரிய பிரச்சனைகளுக்குடைய காலகட்டங்கள்ல இந்த மாதிரியான விஷயங்கள்ல நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கும்போது போது தொழில் ஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறாருங்க இதனால சுகமான பலன்களை தராது என்றாலும் ால கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது அவசியங்க ஆரோக்கிய குறைவும் மருத்துவ செலவுகளும் ஏற்படலாங்க சிறு உடல் உபாதை என்றாலும் கூட மருத்துவரிடம் அணுகி அதற்கான சிகிச்சை எடுத்துக்கொள்வது நல்லது உத்தியோகத்தில் அதிக கவனம் செலுத்த இருக்குங்க மன நிம்மதி குறைவு ஏற்படுங்க ஏற்கனவே குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் கூட அதிகரிக்கலாங்க அதனால் சற்று எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் இருப்பது மிக மிக நல்லது பொருளாதார சிக்கல்கள் அதிகரிக்கலாங்க தயக்கமும் சோம்பலும் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு என்பதால் சற்று கவனமாக இருப்பது மிக மிக கிரக கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும்போது முருகனை வழிபட நன்மைகள் விளையுங்க வெள்ளிக்கிழமை தவறாமல் மகாலட்சுமியை வழிபடுங்க எனற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும்